நான் ஒன்று கேட்குறேன் விஜய், உங்களுக்கு என்ன வயசாகுது? எந்த வருஷம் நீங்கள் பிறந்தீங்க? எப்போ சம்பாதிக்க ஆரம்பிச்சீங்க? மக்களுக்கு இது வரைக்கும் என்ன பண்ணீங்க? அரசியல் கட்சி ஆரம்பித்து தான் மக்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு இருக்கா? எவ்வளவு என்ஜிஓக்கள், எவ்வளோ பேர் குறைஞ்ச வருமானம் இருக்கிறவங்க எல்லாமே வெளியே தெரியாமல் அவ்வளோ உதவிகள் செஞ்சிட்ருக்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க? நல்லா படித்து நல்லா படிப்பு கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம், சரியா? அதை வச்சு அம்பேத்கர், பெரியார், கருணாநிதி, அண்ணா அவர்களெல்லாம் உருவாக்கி வச்ச அந்த செட் சிஸ்டத்தில் எல்லாரும் படித்து வந்த பிறகு அவங்க வாங்கின மார்க்கை வச்சு அவங்கள கூப்பிட்டு வச்சு நீ ஒரு பாடம் எடுத்தேன், அரசியல் பாடம். அப்பயும் நீ என்ன பண்ண? எல்லாரையும் உன் இடத்துக்கு வர வச்சு வாங்கப்பா விருது தரேன், நீங்கள் எல்லாரும் எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னா அரச அரசியல் பிரச்சாரம் பண்ண. புரியுதா? அப்போது யார் சுயநலவாதி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், சரியா? அதாவது நீங்கள் கட்சி ஆரம்பிங்க, உங்களுடைய கொள்கைகளை சொல்லுங்க, உங்களுடைய நலத்திட்டங்களை மக்கள் முன்னாடி எடுத்து வைங்க, நான் உங்களுக்கு இது செய்கிறேன் அது செய்கிறேன்னு சொல்லுங்க, அது வேற. இது வரைக்கும் நீங்கள் எதுவும் செய்யலை, அது ஒரு பக்கம். இனிமே வந்தாலும் எதுவும் செய்ய போகிறதில்ல, அதுவும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஏதாவது செய்யறனாவது சொல்லுங்க. அதை விட்டுட்டு எதுக்காக வந்து அடுத்தவங்க மேலே பழி போடுறீங்க? அதாவது அரசியல்னாவே ஏற்கனவே இருக்கிற ஒரு கட்சி மேலேயும் ஆளுங்கட்சி மேலேயும் ஏதாவது ஒரு குறை சொல்லி பழி சொல்லியே வரணும்னு என்ன அவசியம் இருக்கு? ஒரு மாற்றத்தை உருவாக்குறேன்னு சொல்றே இல்ல, அப்ப நீ அந்த மாற்றத்தை கொண்டு வா. நீ எதுக்காக எல்லா கட்சி மேலேயும் ஆட்சி மேலேயும் நீ ஏன் பழி போடுற? புது மாற்றம் கொண்டு வர நீ, நான் வந்தேன்னா இதை கொண்டு வருவேன், நான் வந்தேன்னா இதை செய்வேன் அப்படி சொல்ல. அடுத்தவங்களை பழி போட்டே தான் வாழணும்னு ஏதாவது இருக்கா என்ன? இந்த மாற்றம் கூட செய்ய முடியல அப்படின்னா நீங்க என்னத்த பெருசா மாற்றத்தை கொண்டு வர போறீங்கப்பா? ஆமா, உண்மைதான். அரசியல் ஞானம் இல்லை. சும்மா வந்து சினிமாவில் உட்காந்து ஒரு நாள் முதல்வன் ஆயிட்டா அதே மாதிரி வந்து நிஜத்துலேயும் நடக்கும் அப்படின்னு கற்பனை பண்ணிட்டு இருக்கிற ஒரு மனநிலை இருக்கே, அது பெரிய ஆபத்தான மனநிலை. அதுவும் இல்லாமல் உங்க கூட இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் யாருங்க? அவங்களோட ஹிஸ்ட்ரி என்ன? ஆதவ் அர்ஜுனா ரெட்டி அவருடைய தியாகங்களையும் வீர வரலாறுகளையும் சமூக சேவைகளையும் ஒரு லிஸ்ட் போடுங்களேன். அதே மாதிரி இன்னொருத்தர் யாரு? புஸ்ஸி ஆனந்தா, அவருடைய சமூக சேவைகளையெல்லாம் ஒரு லிஸ்ட் போடுங்க. இந்த மாதிரி நல்லவங்கெல்லாம் உங்க கூட இருக்கும்போது கண்டிப்பா நீங்க ஜெயிக்கத்தானே வேணும். கண்டிப்பா நீங்க நேரடியாக முதல்வர் எடுத்தோடனே கட்சி ஆரம்பிச்சு அடுத்த எல் தேர்தல்லையே முதல்வர் சீட்டு வந்து உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரியா? போய் உட்காந்துக்குங்க. அவ்வளோ பேர் உங்க பேர் உங்க பேர உங்க கூட இருக்கிறவங்க அவ்வளோ எல்லாம் சூப்பர் டூப்பர் பித்தலாட்டக்காரங்க.
ஏய்யா நீ வேற எரிச்சலை கிளப்பிட்டு ஏற்கனவே ஏகப்பட்ட கட்சி ஆரம்பித்து எல்லாரும் ஓட்டை பிரிச்சுட்டு நிற்கிறாங்க. நீயும் நல்லா நடக்கிற தமிழ்நாட்டில் ஓட்டை பிரித்து விட்டு பாஜக கொண்டு வந்து இறக்கிறதுக்காக இந்த வேலை பார்த்துட்ருக்க. கடவுளே, மக்களே, இதெல்லாம் புரிஞ்சு நடந்துக்குங்க. யாரோ ஒருத்தன் மைக்கை பிடிச்சி பேசுகிறான்னா அதை கேட்டுட்டு உங்களுடைய எதிர்காலத்தை உங்களுடைய தலைமுறைக்கு ஒரு தீராத கஷ்டத்தை கொடுத்துடாதீங்க. இது வந்து நான் வந்து அனுபவபூர்வமாக உணர்ந்து நான் சொல்கிறேன், நம்புங்க. என் வார்த்தையில் எல்லாமே உண்மை இருக்குது. ஆ, இவர் தான்ப்பா ஆதவ் அர்ஜுனா ரெட்டி. இவர் என்ன சமூக சேவை பண்ணியிருக்கிறாருன்னு தான் நான் லிஸ்ட்டு கேட்குறேன். இவரை பார்த்தாலே தெரியுது சமூக சேவை தவிர வேறு எதுவுமே செய்ய மாட்டாருன்னு. அப்படியா? இவர் தான்ப்பா புஸ்ஸி ஆனந்த். பார்த்தாலே தெரியுது சமூக சேவையில் ஒன்றி போனவர்னு. அப்படியா?